சொனை இருக்கிறதோட அதனுடைய பலன் இருக்குது. பால் கிடைக்கும், நிறையா சேர்ந்து கிடைக்கும், ஃபேட்டு சேர்ந்து வரும். இப்போ ஃபேட்டு ஒரு இது பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் நேப்பிருங்க. மகாராஷ்டிரா, நம்ம மகாராஷ்டிராவில் ஒரு நம்ம பண்ணை நம்ம வச்சுருக்கோம். நம்மள்ட்ட காசு இல்லை, வேலி பென்சிங் பண்ண வேலி இல்லைன்னா நம்ம என்ன பண்ண அமைக்க போகிறோமோ அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிலோ இது பார்த்தீங்கன்னா இது சூப்பர் நேப்பிருங்க. இது வந்து ஏக்கருக்கு இதே இதுவும் பன்னெண்டாயிரம் கரணை தான். இது பார்த்தீங்கன்னா இது சின்ன பையன்.
உள்நாட்டு விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து கால்நடைகளுக்கு தேவையான அனைத்து விதமான பில்களும் போட்டிருக்காரு. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வகையான பில்கள் மொத்தம் போட்டிருக்காரு. ஆடு, மாடு, கோழி மற்றும் மற்ற கால்நடைகள் எல்லாத்துக்கும் வந்து இந்த புல் வகைகளை போட்டு மக்கள் பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக மட்டுமே இவர் ப போட்டு மக்களை கொடுத்துட்ருக்காரு. வாங்க இப்போ நம்ம வந்து அவர்கிட்ட வீடியோவை முழுப்படியாக பார்த்து நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
நீங்கள் கால்நடைக்கு தேவையான எல்லா தீவனங்களும் போட்டிருக்கீங்க.
ஆமாம், பன்னெண்டு வகை இருக்குண்ணா.
எத்தனை வகை தீவனங்கள் நீங்கள் போட்டிருக்கீங்கண்ணா? ஆனால் என்னென்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம பார்க்கலாமாண்ணா?
ம் பார்க்கலாண்ணா. இது பார்த்தீங்கன்னா இது கோஃபைங்க, நம்ம நாட்டு ரகம். ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டாயிரம் கரணை தேவைப்படுங்க. இது எப்படின்னா உழவு முறை ஃபஸ்ட்டு ஒம்பது கலப்பை வச்சு ஓட்டிட்டு, எருவு இருந்தால் ஒரு அஞ்சு டிப்பர் கொட்டிட்டு நல்லா ஓட்டி ரொட்டேட்ரு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு அடிக்கு ஒரு கண்ணை நூல் பிடிச்சி நட்டாலும் இல்லை கால் போட்டு நட்டாலும் நட்டுட்டு ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டாயிரம் கரணை இருபத்தோரு நாள் கழித்து களை எடுக்கணும். இயற்கையில் செஞ்சால் மீன் அமிலம் பஞ்சகாவியாக தரையில் விடலாம். ரசாயனத்தில் செஞ்சதுன்னா டிஏபி யூரியா லேசாக, ஆனால் கட்டையில் போடக்கூடாது. யூரியா போட்டு தண்ணி கட்டினீங்கன்னா மொதல் கட்டிங் வந்து அறுபது நாள், ரெண்டாவது கட்டிங் நாற்பத்தஞ்சு நாள் ஒரு டைம் அறுத்து போடலாம். அறுபது நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே அறுக்க அறுக்கக்கூடாது, அறுத்தா ஆட்டுக்கு. இது வந்து விலை வந்து நம்ம எண்பது பைசான்னு கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இது சூப்பர் நேப்பிருங்க. இது வந்து ஏக்கருக்கு இதே இதுவும் பன்னெண்டாயிரம் கரணை தான். இது பார்த்தீங்கன்னா இது சின்ன பயிர். இது வந்து இந்த இந்த சோளம் வந்து பெ பெருசாக இருக்கும், அதனால தான் இது. இது வந்து புரோட்டீன் சதவீதம் பதினே பதினேழு சதவீதம் இருக்குது. நம்ம க எப்போ வெயில் காலமாக இருந்தாலும் மழை காலமாக இருந்தாலும் இது ஒரு அளவுக்கு நல்லா சீரான வளர்ச்சி வரும். ஒரு ஏக்கருக்கு இரநூறு டன்னு கிடைக்கிது. மற்ற பயிராக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். இது நல்லா வெயில் காலத்துலேயும் நல்லா வர்றதால குரோத் வர்றதால நம்ம இதுக்கு வந்து கால்நடைகளுக்கு பசுந்தீவனம் நல்லா பயன்படுத்தலாம். ஆடு மாடு கோழி மற்றது. இதனுடைய ரேட்டு எண்பது பைசா நம்ம. இது பார்த்தீங்கன்னா குட்டை நேப்பியர். ஒரு இதனோட புரோட்டீன் சதவீதம் வந்து பதினா இது நம்ம இருபத்தி ரெண்டு சதவீதம், இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் இருக்குது. இது எந்த மழை காலத்துலேயும் சரி எங்கே வேணாலும் நடலாம். கலர் நிலம், ஊர்த்தன்மை எங்கே வேணாலும் நடலாம். நல்லா கால்நடை விரும்பி சாப்பிட்டு. இது பேர் இன்னொரு பேர் சுமால் நேப்பியர்னு சொல்லுவாங்க, ஸ்வீட் கார்னை. நல்லா விரும்பி சாப்பிடணும். நம்ம பண்ணையில் வெட்டி கொண்டு போடும்போது எறும்பு நைட்டில் ஃபுல்லாக இது மேயும். இதில் க இந்த சுவைக்காக நல்லா விரும்பி சாப்பிடும். ஒன்று கூட வேஸ்டேஜ் பண்ணாது. எவ்வளோ இது ஒரு ஆறு மாதம் ஆனாலும் கால்நடைகளுக்கு நம்ம அறுத்து போடலாம். நல்லா விரும்பி சாப்பிடும். இதனுடைய ரேட்டு வந்து நம்ம ஒரு ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம்.
இது பார்த்தீங்கன்னா தாய்வான் நேப்பியருங்க. இது ஏக்கருக்கு பன்னெண்டாயிரம் கன்று நடணும். இதுவும் புரோட்டீன் சதவீதம் பன்னெண்டுலேருந்து பதினாலு சதவீதம் இருக்குது. நம்ம ஒரு ஏக்கருக்கு இது கொக்கி கலப்பை போட்டு ஓட்டிட்டு ரொட்டேட்டர் பண்ணிவிட்டு ரெண்டு அடி அது எப்படி அதேமாரி சூப்பர் நேப்பியர் எப்படி நடணுமோ அதேமாதிரி தான் இதையும் நடணும். இருபத்தொரு நாள் களை எடுத்து விடணும். களை எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம குப்பை எருவு போட்டிருந்தா கொஞ்சம் லேசாக யூரியா கலந்து விடலாம், மேலே தெளித்து விடலாம். நம்ம இயற்கையில் பண்ணால் நல்லதுங்க. நாங்கள் இயற்கையில் தான் பண்ணுறோம். இயற்கையில் பண்ணும்போது மீன் அமிலம் வந்து ப்ரேஸ் ப்ரேஸ் பண்ணி விடுங்க. கீழே வந்து அதையும் தரையிலையும் விடலாம். ஒரு பாரலில் தண்ணியில் ஊற வச்சு காலையில் தண்ணி பாசும்போதே அதில் திறந்து விடுங்க. இதை போடும்போது கால்நடைகளுக்கு நம்ம அடர் தீவனமும் மற்ற பசு இந்த தவிடு புண்ணாக்கு கொஞ்சம் குறைச்சி போடலாம். ஒரு அரை கிலோ கொஞ்சம் குறைச்சிக்கலாம். கொஞ்சம் அதிகம் குறைக்க முடியாது. இது போட்டால் இதுலேயே இருக்கு இல்லைங்க, பால் ச சத்து இதுலேயே இருக்குது. இப்போ நம்ம சூப்பர் நேப்பியர் இந்த இதெல்லாம் இந்த பசுந்தீவனம்லாம் போடும்போது பால் பண்ண நல்லா ரன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு லிட்டரு எக்ஸ்ட்ராவே கறக்குதுன்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா மக்காச்சோள நேப்பியருங்க. மகாராஷ்டிரா நம்ம மகாராஷ்டிராவில் ஒரு நம்ம நிறுவனம் இதை கண்டுபிடிச்சிது. இதில் வந்து இப்போ அது புரோட்டீன் சதவீதம் வந்து பதினாலு பதினஞ்சு அதெல்லாம் ஒரே சதவீதம் தான். இதில் என்னென்னா இந்த மக்காச்சோளத்தினுடைய இது தண்டு எடுத்து இதில் பண்ணதால அது அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆடு விரும்பி அந்த சூப்பர் நேப்பியரோட வேஸ்டேஜ் பண்ணால் அது நல்லா விரும்பி சாப்பிடும். நம்ம இதேமாரி ரெண்டு அடிக்கு ஒரு இது வரிசைக்கு வரிசை ரெண்டு அடி போட்டு ஒரு ஒரு கண்ணுக்கு இன்னொரு கண்ணுக்கும் இருபத்தோரு, ஒரு கரணைக்கு இன்னொரு கரணைக்கும் ஒன்றரை அடி கேப் வச்சு நம்ம நட்டுட்டு இருபத்தொரு நாள் கழிச்சு களை எடுத்து விட்டுட்டு மேலே தெளிப்பு உரம் போட்டுட்டோம்னா நல்லா வளரும். இது வந்து நம்ம இது கொஞ்சம் மட்டும் இந்த மக்காச்சோள நேப்பியர் மட்டும் ஒன்று ஐம்பது நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது கொடுக்குறதால நல்லா கால்நடை வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா திடாரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரெட் நேப்பியருங்க. இது கொஞ்சம் சொனை அதிகமாக இருக்கும், பார்த்து இருக்கணும். கொஞ்சம் சொனை நம்ம மேலே சொனை லேசாக இருக்கும். ஆனால் சொனை இருக்கிறதோட அதனுடைய பலன் இருக்குது. பால் கிடைக்கும், நிறையா சேர்ந்து கிடைக்கும், ஃபேட்டு சேர்ந்து வரும். இப்போ ஃபேட்டு ஒரு ஒரு மாட்டில் ஃபேட்டு வராதும்பாங்க, இது போட்டால் ஃபேட்டு வரும். பால் பண்ணையில் விரும்பி வாங்குறாங்க. அந்த சூப்பர் நேப்பியர் போடுற போது இதுவும் கலந்து போட்டால் நல்லாயிருக்கும், விரும்பி வாங்குறாங்க. அதேமாரி ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டாயிரம் கரணை கண்டிப்பாக இந்த சூப்பர் நேப்பியரோட எக்ஸ்ட்ரா தான் இந்த பால் கறக்கும். ஆனால் இது தனியாக போடக்கூடாது, கொஞ்சம் சொனை அதிகமாக இருக்கிறதால அந்த கால்நடைகளை கலந்து போய் இது மற்ற இதோட கலந்து போடணும். கால்நடை தீவனத்தோட சூப்பர் நேப்பியர் கோப்பையை நம்ம காட்டினுள்ள முன்னாடி இது உள்ளதை அது உள்ள கலந்து போட்டால் நல்லா விரும்பி சாப்பிடும். இதனோட ப்ரைஸ் ஒரு ரூபா நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது பார்க்குறதுக்கு கோரப்புள்ள மாதிரி இருக்குங்க, ஆனால் கோரப்புல் இல்லை, ரோடு கிராஸு. அதுமாரி ரோடு கிராஸ் வந்து ரோட்டில் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து வயலில் தான் நம்ம போட்டோம். இது கொஞ்சம் சின்ன அளவில் வளர்ந்துருக்கு. என்னென்னா நம்ம ஆள் உயரம் வளரும். இது வந்து எப்பயுமே நம்ம வந்து உலக அளவில் இது என்ன பண்ணுறாங்க, வள உல உலர் தீவனமாகவும் பயன்படுத்துகிறாங்க, பசுந்தீவனமாகவும் பயன்படுத்திக்கலாம். நம்மள்ட்ட அதிக எஸ்எஸ்ஸாக இருந்ததுன்னா உலர் தீவனமாக அறுத்து நம்ம பண்டல் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்பயுமே மழை காலத்துலேயும் போட்டுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடும் ஆடு மாடு, நல்லா விரும்பி சாப்பிடும். இது வந்து நம்ம இது ஏக்கருக்கு ஒரு இருபதாயிரம் கரணை நடணும். மற்றது இப்போ இது இது மற்ற சூப்பர் நேப்பியர்லாம் என்ன பண்ணோம்னா அதுக்கு சாப் கட்டுரு வேணும், இதுக்கு சாப் கட்டுரு தேவையில்ல. ஒரு சின்ன விவசாயி கூட நம்ம பயன்படுத்தி ஒரு அஞ்சு ஆடோ இல்லை பத்து ஆடோ வச்சு பயன்படுத்திக்கலாம்.
இதோட பேர் ஜிஞ்சுவா புல்லுங்க. ஜிஞ்சுவா கிராஸ் புல் ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. இது நல்லா புகை. இப்போ ஒரு நம்ம ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக வச்சுருக்குறோம். இப்போ இந்த ஒரு வருஷமாக இது நல்லா போயிட்டுருக்கு. ஒரு பண்ணைக்கு நல்லா தீவனமாக பசுந்தீவனமாக எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. நூறு ஆடாக இருந்தாலும் இரநூறு ஆடாக இருந்தாலும் இது ஒவ்வொரு டைம் போட்டால் நல்லா முறுக்கு மாதிரி விரும்பி சாப்பிடும். இது இருக்கும்போது நம்ம அடர் தீவனம் குறைச்சி போட்டாலும் ஆடு நல்லா விரும்பி சாப்பிடும். இது எப்படி நம்ம பண்ணையில் வளருதோ, நம்ம கொல்லை வயலில் எப்படி வளருதோ அதேமாரி ஆடு இது போட்டாலும் நல்லா விரும்பி சர சர சரன்னு நம்ம வயல்லையும் வளரும். அதேமாரி இருபத்தஞ்சி நாள் ஒரு டைம், ஒரு மொதல் கட்டிங்கு மொதல் கட்டிங் ஒரு ஐம்பது நாள், ரெண்டாவது கட்டிங்கு இருபத்தஞ்சி நாள், இருபத்தஞ்சி நாளில் நம்ம அறுத்து போடலாம். என்ன ஒன்று இதில் ஒன்றுன்னா செம்மண் பூமியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா ஈல்டு நல்லா வரும், பச்சை பசேர்னு இருக்கும். நம்ம இது போடும்போது இது எப்படி வளர்ச்சி ஆகுதோ அதேமாரி சூப்பராக நல்லா ஆடு விரும்பி ஒன்று கூட விடாது, முறுக்கு மாதிரி சாப்பிடும். இது வந்து ஏக்கருக்கு வந்து ஒரு இருபதாயிரம் கரணை தேவைப்படுங்க. உழவு அந்தமாரி உழவு ஓட்டிட்டு எருவு குப்பை எருவு போடணும். ஆனால் இது சுத்தமாக வச்சுக்கணும். சுத்தமாக வச்சுக்கிட்டா தான் இது நல்லா வளரும். பில்லு இருந்தால் இது வளர்ச்சி ஆகாதுங்க, நல்லா விரும்பி சாப்பிடும். இதனோட ப்ரைஸு அதிகமாக வாங்கினா குறைச்சி தரலாம், விவசாயிகளை அனுசரித்து பொறுத்து இருக்குது. இப்போ கொஞ்சமாக ஒரு நூ நூறுலாம் வாங்கும்போது ஐம்பது பைசான்னு தான் கொடுக்கலாம். நூறு ஆயிரம் அது மாதிரி வாங்கும்போது இது ஐம்பது பைசா நம்ம கொடுக்கலாம். இதோட பேர் கிளறி அடித்தாங்க. இது நம்ம இது எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா, ஒரு பண்ணை நம்ம வச்சுருக்கோம், நம்மள்ட்ட காசு இல்லை, வேலி பென்சிங் பண்ண வேலி இல்லைன்னா நம்ம என்ன பண்ண அமைக்க போகிறோமோ அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிழுவி இது நம்ம இந்த கிளறி அடிச்சாவை வெட்டி நட்டுடணும். நட்டுனாலும் பதியம் போட்டாலும் போட்டுடலாம். பதியம் போட்டு சின்ன கண்ணுலேருந்து வளர்த்து கொண்டு வந்து அதில் அப்படியே ஃபென்சிங் பண்ணி விட்டுறலாம். அதுவும் பண்ணலாம். இதில் வந்து பல இதாக பண்ணிக்கலாம். செம்மண் பூமியில் நட்டு பத்து அடிக்கு ஒன்று நட்டு இதில் வந்து நம்ம கவாத்து பண்ணி நேராக கொண்டு போய் இதில் வந்து மிளகு செடியும் வளர்க்குறாங்க. நம்ம இதில் பண்ணியிருக்கோம். நம்ம அடுத்தது மிளகும் பண்ணி விடலாம். இது போட்டோம்னா ஒரு ஆடு வந்து கெடாவுக்கெல்லாம் போட்டோம்னா நூறு கிராம் ஒரு நாளைக்கு நூறு கிராம் வெயிட் ஏறணும். வெயிட் ஏறும், ஏறி இருக்குது, நல்லாயிருக்கும், சைனிங்காக நல்லா நீட்டாக இருக்கும். இதனோட இது என்னென்னா கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் வெட்டி வதங்க வச்சு நெய்யில் வதங்க வச்சு போட்டால் நல்லது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு டாக்ஸிம் இருக்குது உடனே போட்டால். இதனோட ப்ரைஸை நம்ம ஐம்பது பைசா தான் கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா வேலி மசால், இந்த வேலி மசாலிலேருந்து பன்னெண்டு பத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் இருக்குது. இது வந்து மல்டி கட்டிங்க, அஞ்சு வருஷம். இப்போ நம்ம பார்த்தது பூரா ஒவ்வொன்றும் அஞ்சு வருஷம் தான், எதுவுமே ஒன்று ஒரு வருஷம் இல்லை, எல்லாமே அஞ்சு வருஷம் தான். நம்ம இது வந்து இது விதைக்கும் போது மட்டும் சுடு தண்ணியில் ஊற வச்சு விதைக்கணும். எப்படின்னா கை பொறுக்கிற நல்லா கொதிக்க வச்சு நம்ம விதை கொட்டும் போது கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணியில் ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறம் பச்சை தண்ணியில் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் போட்டால் நல்லா இருக்கும். கால் போட்டாலும் போடலாம். கா இப்போ என்ன ஒன்றுனா கால் போட்டால் கொஞ்சம் களை எடுக்கணும். சின்ன விவசாயியில் களை எடுக்க முடியாது. களை எடுக்க தேவையில்லைன்னா ஒரே ஒப்புரா விதைச்சிட்டு விட்டுட்டிங்கன்னா பத்து நாள் பாஞ்சு நாள் கூட ஒரு டைம் தண்ணி விடலாம். வறட்சிலையும் உயிர் வாழும். ஆனால் தண்ணி விட்டால் ஈல்டு வரும், இல்லைன்னா அப்படியே பொறுமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது இது வந்து கிலோ நம்ம எட்நூறுவான்னு கொடுக்குறோங்க. சூப்பா புல்லுன்னு சொல்லுவாங்க. நம்ம இது வந்து தனியாக நடும்போது கொஞ்சம் பார்த்து நடணும். தனியாக நட்டோம்னா மூணு அடிக்கு ஒன்று நட்டு கவாத்து பண்ணாலும் ஒரு ஆள் உயரம் வெட்டி விடணும். கீழே வெட்டி விட்டுட்டா கொஞ்சம் சிரமமாக இருக்கும் நம்ம நடக்க போக. ஒரு ஆள் உயரம் வெட்டிட்டா நம்ம உள்ளே நம்ம மூணு அடி கேப் விட்டுட்டு இது கிலோ அடிச்சா நட்டோம்னா இது நல்லா ஆடு நல்லா விரும்பி சாப்பிடும், வெயிட் ஏறும். இதுவும் அதேமாரி தான் ஒரு மணி நேரம் வெட்டி வதங்க வச்சு போட்டோம்னா நல்லா சாப்பிடும். உடனே போட்டால் காய்ச்சல் வரும், நல்லாயிருக்கும், ஆடு விரும்பி சாப்பிடும். நம்ம வரப்பு ஓரமாக சூப்பர் நேப்பியர் இல்லை மற்ற புல் நடும்போது வரப்பில் வாய்க்கா வரப்பில் அங்கங்கே நட்டுட்டு ஆள் உயரம் கட் பண்ணி விட்டுட்டு அதுலேருந்து எடுத்து போடலாம். நல்லா விரும்பி சாப்பிடுங்க. இதனுடைய ரேட்டு அறநூறுவா கிலோ, ஒரு கிலோ. இது பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஃபைவ் ஜி புது ரகம். ஆனால் புது ரகம் ஒரு வருஷம் ஆகுது. இது கொஞ்சம் சீராக தான் வளர்ச்சி ஆகும். சீராக வளர்ச்சி ஆகி ஒரு ஆறு மாதம் கழிச்சு அப்புறம் வெட்டிட்டோம்னா அப்புறம் கொஞ்சம் சீக்கிரம் வளரும். இது வந்து நம்ம வாங்கின இடத்துல வந்து பதினாறு கிலோ ஒரு குத்துக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா விரும்பி சாப்பிட சொன்ன ஐட்டம் இல்லைங்கிறாங்க. இது இப்போ மழை பெஞ்சதாலும் கொஞ்சம் லேசாக மஞ்சளாக இருக்குது. ஒரு வாரமாக மழை பெஞ்சதாலும் மஞ்சளாக இருக்குது.
ஆனால் இப்போ நம்ம பில் வகையை பற்றி பார்த்துட்டோம்.
சரிங்கண்ணா.
இப்போ மக்கள் வந்து உங்கள்கிட்ட வாங்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்
அவங்க வந்து இப்போ எப்படி வாங்குறது, எவ்வளோனா வாங்கலாம்?
எப்படின்னா இது வந்து நே ஒரு இதெல்லாம் ஃபிக்ஸட்லாம் இல்லைண்ணா. அவங்கவுங்க எத்தனை ஆடு தேவையோ அத்தனை நம்ம புல் கேட்டாலும் பத்து புல் அஞ்சு புல் கேட்டாலும் நம்ம கொடுப்போம். இது எந்தெந்த விவசாயி வாங்கலான்னா சின்ன பண்ணையாளர்களும் வாங்கலாம், பெரிய பண்ணையாளர்களும் வாங்கலாம். ஒரு இப்போ நம்ம கொட்டில் முறை கொட்டில் முறையில் வளர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாலும் கொட்டில் முறையில் ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒரு ஏக்கருக்கு ஐம்பது ஆடு வளர்க்கலாம். அதில் வந்து இத்தனை தீவனமும் நடணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம பன்னெண்டு வகை சொல்லியிருக்கோம். இதில் அதில் இதில் ஒன்று சூப்பர் நேப்பியரோ இல்லை கோ ஃபைவோ ஒன்று நட்டுக்கலாம். அதேமாரி சூப்பர் நேப்பியருக்கு விட்டுட்டு அடுத்தது வேலி மசாலா நடலாம். வேலி மசாலுக்கு அடுத்து ஜிஞ்சுவா நடலாம். ஒரு மூணு நாலு வகை நட்டாலும் போதும். இத்தனையும் நடணும்னு அவசியம் இல்லை. அவங்க சூழ்நிலைக்கு என்னென்ன தேவையோ அதை வாங்கி நட்டுக்கலாம். இது வந்து இதை தான் வாங்கி நடணும்னு இல்லை. நம்ம தீவனம் பசுந்தீவனம் எந்த தீவனம் வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் இது போட்டால் கொஞ்சம் ஆடு வெயிட் ஏறும், வெயிட் ஏறும். ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும் எல்லாத்துக்கும். இப்போ எல்லோரும் சோம்பேறித்தனமாக இருக்காத, நம்ம இது இது ஒரு நாலு நிலம் இருக்கவங்களாம் சும்மா ஒரு கடலை அது இதுவும் போட்டுக்கிட்டு வேஸ்ட்டாக இருப்பாங்க. கடலையும் போட்டுக்கலாம், இதையும் கொஞ்சம் ஒரு பத்து சென்ட் வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஆடு மாடு வச்சுக்கிட்டு வளர்க்கலாம்.
ஆனால் இது வந்து நாங்கள் எப்படி உங்ககிட்ட நேரடியாக தான் உங்கள் பண்ணைக்கு வந்து வாங்கணுமா, இல்லை எப்படி நாங்கள் வந்து உங்களை அணுகிறது?
இந்த வீடியோவை பார்த்துட்டு பக்கம் மிக அருகாமையில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் வந்து நேரில் வாங்கிக்கலாம். இல்லைன்னா தூர தொலைட்டில் இருந்ததுன்னா நமக்கு ஃபோன் பண்ணி இந்த வீடியோவை பார்த்துட்டு சொன்னாங்கன்னா வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிச்சி விட்டாங்கன்னா நாம் எத்தனை கரணை தேவையோ நம்ம அனுப்பி விட்றோம். எம்எஸ் மொத்தம் அஞ்சு ஆறு பார்சல் இருக்குது. M S, A K R, Rathi Meena, A one travels, courier வந்து எஸ்டி கொரியரு, இத்தனை மூலியமாக நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம அனுப்புகிறோம் ஒரு நாலு பேர்த்துக்கு.
சரிங்கண்ணா.
ம்
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி வந்து இதை விற்பனை செஞ்சீங்க, இப்போ எப்படி உங்களுக்கு விற்பனைலாம் இருக்குது?
இதுக்கு முன்னாடி நம்ம நாலஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். சீரான இருக்குது, போயிட்டுருக்கு. நம்ம நிறைய பண்ணை உருவாக்கியிருக்கோம். நம்ம எல்லோரும் ஓரளவுக்கு போயிட்டு தானே இருக்குது.
சரிங்கண்ணா.
நம்ம கஸ்டமர் ஒருத்தர் ஒரு நான் ரெண்டு மூணு பேர் ஆர்டர் பண்ணிருக்காங்க. மக் அது மக்காசோள நேப்பியர், ரெட் நேப்பியர் இருக்குது, குட்டை நேப்பியர், ஒரு இதில் ஜிஞ்சோ புல் இருக்குங்க. எல்லாம் எம்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிவிட்றோம். டிரான்ஸ்போர்ட்டில் கேட்குறாங்களோ அந்த டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம அனுப்பி விட்ருவோம்.
ஆனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ம்
எதுக்காக இந்த விவசாயத்தை வந்து நீங்கள் சூஸ் பண்ணீங்க?
நம்ம படிச்சுட்டு நம்ம படித்தோம்னா ப்ளஸ் டூ படிச்சுட்டு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி நம்ம வேலைக்கு பார்த்தோம். கிடைக்கல, வேலை கிடைக்கல. அதுக்கு ட்ரைனிங் பண்ணணும். அப்புறம் ரெண்டாவது வெளிநாடு போனோம். வெளிநாட்டில் போயிட்டு கொஞ்ச நாள் வேலை பார்த்தோம். சரி, நமக்குன்னு ஒரு தொழில் வேணுமே நிரந்தரமாக. அங்கே பார்த்தோம் விவசாயம். அங்கே வந்து சவுதி அரேபியாவில் பண பணக்கார நாடுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லா வீட்லேயும் ஆடு மாடு வச்சுருக்காங்க. எல்லாமே அதுவும் ஒரு பயிராக தான் வச்சுருக்காங்க. அவங்க வந்து இழிவாக நினைக்கல, நம்ம தான் இங்கே நினைக்கிறோம். ஆடு மாடு அங்கே எல்லா வீட்லேயும் வச்சுருக்காங்க. எத்தனை பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் எல்லா வீட்லேயும் வச்சுருக்காங்க. அப்போ நினச்சேன், இந்த நம்ம பணக்கார நாடுன்னு இங்கே சொல்கிறாங்க, நம்ம இங்கே வந்து வேலை பார்க்குறோம். அங்கே நம்ம ஆளுங்களும் போய் அந்த ஆடு மேய்க்கிறாங்க, ஒட்டகம் மேய்க்கிறாங்க. அப் ஒட்டகம் மேய்க்கிறாங்கன்னா இப்போ அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, விசா அடிக்கிறாங்க, டிக்கெட்டு கொடுக்குறாங்க. அப்போ நம்ம இடத்துக்கு நமக்கு இடம் இருக்குது, பயிர் இருக்குது, நம்ம எல்லாமே பசுந்தீவனம் போட்டுக்கலாம். அந்த பாலைவனத்தில் எதுவுமே வராது, சவுதியில் எதுவும் வராது. பேரிச்ச மரம், இந்த பர்சிமு, மற்ற மற்ற எல்லா மாநிலமும் இப்போ நம்ம இந்தியா மாரி அங்கே வந்து விவசாய நாடு அல்ல, அது வந்து ஒரு பாலைவன நாடு. கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும் தோட்டம் இருந்தாலும் அந்த வந்து கந்தக மண், தண்ணி இருக்காது. இந்த மாதிரி இந்த இந்தியாவில் எங்கே போட்டாலும் எந்த பயிர் வேணாலும் வைக்கலாம். அது மாதிரி சவுதியில் வைக்க முடியாது, ஒரு சில இடத்துல தான் வைக்கலாம். ஒரு சில ஏ அதேமாரி அந்த புல்லை வளர்த்து கொண்டுட்டு போய் வேறு இடத்துல கொண்டு போய் தீனி பாலைவனத்தில் போட்டு வளர்ப்பாங்க. நம்ம பாலைவனத்தில் வளர்க்குறத நம்ம பார்த்தோம் நேரில். அதேமாதிரி நமக்கு சொந்த பூமி இருக்குது, நம்ம ஏன் இடத்த போட்டுட்டு நம்ம வெளிநாட்டுக்கு போகணுன்னு நம்ம இதில் ஆரம்பித்தோம்னா பண்ணேன். பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம முதன்மையாக பசுந்தீவனம் வளர்த்து நம்ம கால்நடைகளுக்கு கொடுக்குறோம். சாப் கட்டுரு இருக்குது, நம்மளும் ஐம்பது ஆடு குட்டியோட ஐம்பது வச்சுருக்கோம். மாடு ஒரு அஞ்சு மாடு வச்சுருந்தோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்குன்ட்டு விற்றுட்டோம், கொஞ்சம் இதாக இருக்குன்ட்டு அது பிரச்சனால அதுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மண் வந்து எந்த நிலத்துக்கும் மணிலாக போட்டாலும் சரியாக வராது. கொய்யா மரம் போட்டிருக்கோம், கொய்யா ஓரளவுக்கு இருக்குது. அதே இது செம்மண்ணில் போட்டிருந்தா இன்னும் நல்லாயிருக்கும் ஈல்டு. அதனால் எந்த இந்த மண் உதவாத மண். இப்போ இந்த டெஸ்ட்டு பண்ணணும்னா ஏழு சதவீதத்துக்கு வந்துருச்சு. ஏழு சதவீதம்னா உவர் நிலம். உவர் நிலத்தில் எதுவும் பண்ண முடியாது, சும்மா வெற்றிடமாக தான் போட்டிருக்கலாம். மழை பெஞ்சாலும் வெளுத்தாப்புல இருக்கும் எந்த பயிர் பண்ணாலும். இது நம்ம கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறதால சரி இதை நம்ம போட்டுக்கோம். இது போட்டுக்கிட்டால் ஏக்கருக்கு நம்ம ஐம்பது, ஒரு ஏக்கர் தீவனம் வச்சுக்கிட்டோம்னா ஐம்பது ஆடு வளர்க்கலாம் சாப்பு கட்டுற இருந்தால். அதனால சரி ஒரு ஏக்கர் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பசுந்தீவனத்துக்கு மாறிட்டோம். இப்போ நம்ம பார்த்துட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டு வகையான தீவனத்தை நம்ம ஆடுகளுக்கு வந்து குட்டி ஆடு வந்து வெளியில் இருக்குது, குட்டிக்கு நம்ம போட்டிருக்கோம். எப்படி நல்லா விரும்பி சாப்பிடுது பாருங்கள். எல்லா தீவனமும் இதில் கலந்து போட்டிருக்கோம். நல்லா விரும்பி ஒரு பத்து பாஞ்சு குட்டி சாப்பிடுதுங்க.